வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. என்னுடைய யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸில் நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டுக்கிறீங்க. அந்த கொஷினுக்கு எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஆன்சர் கொடுக்குறேன். நான் கொடுக்குற ஆன்சரில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கம்யூனிட்டி பாக்ஸ் சாரி கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். Aishwarya Sankara Narayanan three nine nine four அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. I will ask my query with an examples. Say at the money is fifty thousand and I have two option such as fifty two thousand call and fifty three thousand put option. When the market is going down. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எக்ஸாம்பிளோடு சொல்லிக்கிறாங்க. Market வந்து ஐம்பதாயிரத்துக்கு ட்ரேட் ஆகும்போது ஐம்பத்தி ரெண்டாயிரம் கால் ஆப்ஷன் வாங்கியிருக்கிறாங்க, ஐம்பத்தி மூணாயிரம் புட் ஆப்ஷன் வாங்கியிருக்கிறாங்க. Bank Nifty forty nine thousand வரும்போது ஐம்பத்தி மூணாயிரம் புட் ஆப்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கணும். ஆனால் வந்து எனக்கு ஐம்பத்தி மூணாயிரம் புட்டும் நெகட்டிவ்ல இருக்குது, ஐம்பத்தி ரெண்டாயிரம் காலும் வந்து நெகட்டிவ்ல இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எதனால அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் அதிகமாக இருக்கும்போது வாங்கியிருப்பீங்க, எபோவ் டுவெண்ட்டிக்கு மேலே இருக்கும்போது இந்த ரெண்டு ஆப்ஷனையும் வாங்கியிருப்பீங்க. இப்போ வந்து வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் பிலோ ஃபிஃப்டீன் கீழே வந்துருச்சு. ஸோ விக்ஸ் குறைஞ்சிருக்குது. அந்த விக்ஸ் குறைஞ்சிருக்கிறனால ஆப்ஷன் ப்ரீமியம் குறைஞ்சிருச்சு. இது ஒரு first reason. Second reason time decay. இந்த டைம் டிகேங்கிறது எவ்ரிடே வந்து உங்களுடைய ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து குறைஞ்சிக்கிட்டு வரும், மெல்ட் ஆகிட்டு வரும். இதுதான் வந்து மெயின் ரீசன். அதனால வந்து வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் அதிகமாக இருக்கும்போது எந்த ஒரு ஆப்ஷனையும் வந்து ஹோல்டு பண்ணக்கூடாது. எனி டைம் வந்து வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து கிராஷ் ஆகும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வந்து பத்மநாபன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. நான் ரெண்டு வருடமாக பங்குச்சந்தையில் உள்ளேன். சந்தேகம் என்ன என்றால் அது எப்படி Nifty ஃபிஃப்டி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் ரியாக்ஷன் நடக்கிறது? Nifty ஃபிஃப்டி ஐம்பது பங்குகளை உள்ளடக்கியது. வணிகம் நடப்பது பங்குகளில். ஆனால் நாம் எப்படி Nifty ஃபிஃப்டியில் வரைந்து வைத்திருக்கும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸில் ரியாக்ஷன் ஆகிறது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஒரு சூப்பரான கொஸ்டின் கேட்டுக்கிறாரு. அதாவது நான் எவ்ரிடே வந்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல்லையும் சரி, என்னுடைய பெய்டு கிளைண்ட்டுக்கும் சரி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் சென்ட் பண்ணுவேன் பிஃபோர் Market ஹவர்ஸ். Nifty யில் எப்படி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு? அதாவது Nifty ங்கிறது ஒரு பிளாட்ஃபார்ம், அதில் வந்து ஐம்பது ஸ்டாக் இருக்குது இல்லை, அந்த ஐம்பது ஸ்டாக்கோடைய மூவ்மெண்ட் தானே சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வர்றதுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. கரெக்டு. அதாவது நீங்கள் சொல்கிற கொஷின்லேயே வந்து ஆன்சர் இருக்குது. Nifty ங்கிறது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம். இந்த பிளாட்ஃபார்மில் தான் வந்து ஐம்பது ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த ஐம்பது ஸ்டாக்கையும் உள்ளடக்கியது இந்த Nifty. அப்படிங்கும்போது Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் இப்போ வந்து twenty three thousand five hundred resistance அப்படின்னா அந்த twenty three thousand five hundred வரும்போது மற்ற ஸ்டாக்ல எல்லாத்துலேயுமே வந்து செல்லிங் ப்ரெஷர் வரும். ஓகேங்களா? Nifty யில் வந்து மற்ற ஸ்டாக்ல வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்தால் தான் Nifty குறையும். அப்படிங்கும்போது ஓகே Nifty வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலில் இருக்குது அப்படின்ட்டு காஷியஸாக வந்து என்ன பண்ணுவாங்க இந்த டெக்னிக்கல் ட்ரேடர்ஸ் எல்லாமே வந்து அந்த வெயிட்டேஜ் ஸ்டாக் அந்த ஃபிஃப்டி ஸ்டாக்ஸில் வந்து செல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து Nifty குறையும். Nifty சப்போர்ட் ஜோனில் இருக்கும்போது ஓகே Market வந்து சப்போர்ட் ஜோனில் இருக்குது Nifty அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து ஸ்டாக்லாம் வந்து பை பண்ணலாம் அப்படின்னு ஸ்டாக் வந்து பை பண்ணுவாங்க. அப்போ ஸ்டாக் ஏறும்போது Nifty ஏற ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து லாஜிக். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து சம் யூசர்லேருந்து வந்துருக்குது. வணக்கம் sir, I am Suresh Subramaniam. Break out ஆயிடுச்சுன்னு ஒரு ஸ்டாக் சொல்கிறீங்க, பட் ஸ்டாக் நேம் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஈவினிங் போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டில் வீடியோவில் ஸ்டாக் நேம் சொல்கிறீங்க. சரி, நெக்ஸ்ட் டே போய் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த பிரேக் அவுட் ஸ்டாக்கு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது. பிரேக் அவுட் ஆன உடனே சொன்னால் செய்ய எல்லோருக்கும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குருவுக்கு குரு தட்சணை கூட கொடுக்க ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. தட்சணையெல்லாம் வேணாங்க. இது என்ன அப்படின்னா பிரேக் அவுட் ஸ்டாக்கு அப்படிங்கிறது இதில் வந்து என்னுடைய சுயநலமும் இருக்குது. ஓகேங்களா? இதனுடைய செல்ஃபிஸும் இருக்குது. நான் வந்து ஒரு பொதுநலம் மட்டும் கிடையாது, சுயநலமும் இருக்குது. பிரேக் அவுட் ஸ்டாக்கு ஆயிடுச்சு அப்படின்னா பிரேக் அவுட் ஃபஸ்ட்டு என்னுடைய கிளைண்ட்டுங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா அவங்க வந்து ஃபீஸ் பெய்டு பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அதாவது தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குது இல்லை, அதனால் வந்து தொழில் தர்மத்தை காப்பாற்றணும்ல. அதனால் பெய்டு கிளைண்ட்டுங்களுக்கு அந்த break out stock break out ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணிவிடுவேன். பிரேக் அவுட் ஸ்டாக்கு கிளைண்ட்டுங்களும் கொடுக்கணும். நான் வந்து ஃப்ரீ அலர்ட்டு கொடுக்கக்கூடாது. As per SEBI norms free alert கொடுக்கக்கூடாது. அதனால் வந்து சம் ஹிண்ட்ஸ் கொடுப்பேன். இது வந்து பிரேக் அவுட் ஆகுது, அந்த ரேட்டு அந்த ரேட்டு மென்ஷன் பண்ணாவே ஃபிஃப்டி பர்சன்ட் ட்ரேடர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிடறாங்க, இந்த இந்த ஸ்டாக்கு தானே. எனக்கு நிறைய பேர் மெயில் அனுப்புகிறாங்க, கமெண்ட்ல போடுறாங்க. ஸோ அந்த ஸ்டாக் வந்து வீடியோவில் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சுயநலம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் என்ன அப்படின்னா வியூஸ் கொஞ்சம் அதிகமாக வரும் அப்படிங்கிறது தான், மற்றபடி எதுவும் கிடையாது. மோஸ்ட் ஆஃப் the time நான் வந்து ட்ரை பண்ணுறேன், சம் பிரேக் அவுட்லாம் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். என்னுடைய ட்விட்டர்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோட இனிமேல் வந்து ட்விட்டர்லேயும் வந்து ஆக்டிவாக இருக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ட்விட்டர்லேயும் வந்து ப்ளூ டிக் வாங்கிட்டேன், அதனால் வந்து அதுலேயும் வந்து ஆக்டிவாக இருக்கலாம்னு இருக்கிறேன். ஸோ உங்களுடைய கொஷின் கரெக்டு, பட் அதில் வந்து என்னோடய சுயநலமும் இருக்குது, என்னுடைய தொழில் தர்மமும் இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து மோஸ்ட்லி உங்களுக்கும், அதாவது என்னுடைய ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் நான் வந்து பெஸ்ட்டாக நான் செஞ்சு தரேன்.
ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து எம் கணேசன் அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்திருக்குது. Sir, long term stock five five stock சொல்லுங்கள், மந்த்லி எஸ்ஐபி மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் தீபாவளியில் சொன்ன பதினஞ்சு ஸ்டாக்கில் இருந்து நீங்கள் ஒரு அஞ்சு ஸ்டாக்கு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த அஞ்சு ஸ்டாக்கு செலக்ட் பண்ணி அந்த லாங் டேர்மில் வந்து குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு ஸ்டாக் இல்லை மூணு ஸ்டாக் வந்து ப்ளூ சிப்பில் செலக்ட் பண்ணிக்காங்க. ஒரு ரெண்டு ஸ்டாக் வந்து மிட் கேப்பில் வந்து செலக்ட் பண்ணிக்காங்க. அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து ராசு கந்தசாமி அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்துருக்குது. What is break out? Break out how many type, how to set target, please explain அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது பிரேக் அவுட் அப்படின்னா, அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் போன வாரத்து ஹை வந்து பிரேக் பிரேக் ஆச்சு அப்படின்னா அது வந்து பிரேக் அவுட்டு, ஒரு ஒரு மாதம் ஹை பிரேக் ஆச்சுன்னா பிரேக் அவுட்டு. அப்படி கிடையாது. அந்த மாதிரி பிரேக் அவுட் ஆகிட்டாலும் அது வந்து இறங்கிடும். நான் கொடுக்குற பிரேக் அவுட் கால்ஸே கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு பத்து கால் கொடுக்குறேன் அப்படின்னா ஏழு டு எட்டு கால் வந்து சக்ஸஸ் ஆகும், ரெண்டு கால் வந்து ஃபெயிலியர் ஆகும். அதாவது பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து வால்யூம் ஆகணும். அதுதான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதாவது நமக்கு வந்து டெக்னிக்கல் நாம் என்ன பண்ணுறோம், ஓடிஎனோ இல்லை நெஸ்ட்டோ அந்த பிளாட்ஃபார்மில் நான் வந்து நம்ம பார்த்துட்டு இருப்போம். அதில் வந்து வால்யூம் இண்டிகேட்டர்லாம் அதிகம் வராது. பட் ரொம்ப அட்வான்ஸ் ட்ரேடர்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ அவங்களுக்கு வந்து ஃப்ளாஷ் ஆகும், இந்த ஸ்டாக்ல பர்டிகுலர் டைம்ல இவ்வளோ வால்யூம் ஆயிருக்குது அப்படிங்கிற ஃப்ளாஷ் ஆகும். அப்போ அந்த ஸ்டாக்ல வந்து என்னங்கிறத ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னா at the same time volume ஆகணும். வால்யூம் வந்து அந்த ப்ரீவியஸ் டேஸ்ல அந்த மாதிரியான வால்யூம் அந்த இடத்துல நடந்திருக்க கூடாது. அந்த மாதிரி வால்யூம் ஆச்சு அப்படின்னா தான் ஃபர்தராக வந்து அந்த ஸ்டாக்கு போகும். சம்டைம்ஸ் வந்து ஃபால்ஸ் பிரேக் அவுட் ஆகும். இப்போ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது அப்படின்னா டூ ஹண்ட்ரட் தான் பிரேக் அவுட் பாயிண்ட் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் த்ரீ ருபீஸ் போயிட்டு சடனாக இறங்கிடும். One hundred ninety five one hundred ninety seven வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ அது வந்து ஃபர்தராக வந்து மேலே போகாது. ப்ரீவியஸ் ஹை அந்த டூ ஹண்ட்ரட் த்ரீ வந்து பிரேக் ஆனால் மட்டும் தான் ஃபர்தராக போகும். ஸோ சம்டைம்ஸ் வந்து ஃபால்ஸ் பிரேக் அவுட் ஆகும். இந்த ஃபால்ஸ் பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னா அது வந்து வால்யூம் நடந்திருக்காது. ரியல் பிரேக் அவுட் அப்படின்னா அந்த லெவலில் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னா அதில் வால்யூம் நடந்திருக்கும். அந்த ஸ்டாக் அந்த ரேஞ்சுக்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்கணும். அது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரியல் பிரேக் அவுட்டு, ஃபர்தராக வந்து மூவ்மெண்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, அதுக்கடுத்து வந்து மோகன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்துருக்குது. சார், நான் கடந்த ஆண்டு OptionTrade செய்து நாலு லட்சம் ரூபாய் இழந்து விட்டேன். இந்த ஆண்டு ஸ்விங் ட்ரேடிங் செய்து வருகிறேன். இந்த ஆண்டில் ப்ராஃபிட் வந்தால் டேக்ஸ் கட்டுவது இருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு.
ஓகே, நீங்கள் வந்து டேக்ஸ் பேயரா அப்படிங்கிறத சொல்ல கிடையாது. ஓகே, நீங்கள் டேக்ஸ் பேயராக இருந்திருந்தீங்க அப்படின்னா போன வருஷம் நாலு லட்ச ரூபா லாஸ் பண்ணியிருக்கிறீங்கள, அந்த நாலு லட்சத்தை வந்து அக்கௌண்ட்டில் காட்டியிருக்கிறீங்களா? நான் வந்து ட்ரேடிங்கில் வந்து நாலு லட்சம் லாஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து அக்கௌண்ட்டில் ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் காட்டியிருக்கணும். அக்கௌண்ட்டில் நாலு லட்சம் நான் லாஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் காட்டியிருந்தீங்க அப்படின்னா அது நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸுக்கு வந்து அது வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம். இந்த வருஷம் நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த லாஸை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இல்லை நான் அந்த ப்ரீவியஸ் ஃபினான்ஸ் இயரில் நான் வந்து லாஸை வந்து காட்ட கிடையாது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நாலு லட்சம் லாஸை வந்து அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. அதனால வந்து லாஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஆடிட்டர்கிட்ட ஃப்ராங்காக சொல்லி லாஸ் வந்திருக்குது, இது வந்து ஸ்டேட்மெண்ட்டில் காட்டுங்க அப்படின்னு உங்கள் ஆடிட்டர்கிட்ட சொல்லுங்கள். அது வந்து நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ் வந்து ஃபைவ் இயர்ஸ் வரையும் நீங்கள் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம் அந்த லாஸை. ஃபர்தராக நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணும்போது அந்த லாஸ் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும். இது வந்து எனக்கு டேக்ஸ் இதை பற்றி அவ்வளோவா தெரியாது, ஒரு பர்சனல் ஆடிட்டர்கிட்ட நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. பட் நான் சொன்னது வந்து கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அதுக்கடுத்து வந்து Tata Steel next ten year growth இருக்குமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஜியோ ஃபைனான்ஸ் ஸ்டாக் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஃப்ரீக்கி அப்படிங்கிற ஒரு ஐட்டம் வந்துருக்குது. ஜியோ ஃபைனான்ஸ் வாங்கலாங்க. ஜியோ ஃபைனான்ஸ் லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுங்க. அது வந்து ஸ்டாக் வந்து ஸ்லோ மூவ்மெண்ட்டாக தான் இருக்கும். அது வந்து வால்யூம் அதிகமாக இருக்கிறதுனால, லிக்விடிட்டி அதிகமாக இருக்கிறதுனால, ஸோ நீங்கள் வந்து ஜியோ ஃபைனான்ஸ் லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து பை பண்ணுங்கள். Five hundred rupees to six hundred ருபீஸுங்கிறது immediate ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். At the same time Tata Steel நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். டாடா ஸ்டீலும் every declines you can buy it. Okay, அதுக்கடுத்து வந்து சூரிய குணசேகரன் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. Dear sir, kindly suggest best stop loss method for option trading அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஆப்ஷன் ட்ரேடிங்கை பொறுத்தவரையும், அதாவது என்கிட்ட ஃபோனில் பேசுகிறவங்களும் சரி, நிறைய பேர் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறவங்களும் சரி, சார் நான் ஒரு இரநூறுவாய்க்கு ஒரு ஆப்ஷன் வாங்குவோங்க சார், இரநூத்தி பத்து ரூபா வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வந்துடுவேன். ஆனால் அதே வந்து நூற்றி ஐம்பது ரூபா வந்தாலும் நான் வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருப்பேன், நூறுரூபா வந்தாலும் ஹோல்டு பண்ணிட்டு இருப்பேன், அங்கேயும் வாங்கலாமான்னு தான் சார் ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ட்ரேடர்ஸுக்கு இருக்கிற மைண்ட் செட்டு. ஓகேங்களா? ப்ராஃபிட்டு பத்து ரூபாய்க்கு போதும் போதும்னு வெளியே வந்துடுவாங்க. ஆனால் லாஸுக்கு மணிக்கணக்காக உட்காந்துட்டு இருப்பாங்க. அதை வந்து முதல்ல சேஞ்ச் பண்ணணும். லாஸுக்கு பத்து ரூபாய்க்கு நீங்கள் கட் பண்ணிட்டு ப்ராஃபிட்டுக்கு மணிக்கணக்காக உட்காந்து பாருங்க, அந்த ஸ்டைலை வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்க, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு Market டில் வந்து சஸ்டைனபிள் ட்ரேடராக இருப்ப இருப்பீங்க. ஓகே, இப்போ OptionTrading பொறுத்தவரையும் ஸ்டாப் லாஸ் அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரையும் ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணலாம். At the same time target அப்படிங்கும்போது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரையும் டார்கெட்டுக்கு வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா?
Money management and risk management very important. இப்போ நான் சொன்னது வந்து risk management twenty percent to thirty five percent stop loss, target fifty percent to hundred percent. ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலேயும் நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க. அதை பற்றி நான் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. அவங்க வந்து ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் கொண்டு வந்துடணும். இது வந்து ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். Money மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும்? என்கிட்ட ஒரு லட்ச ரூபா இருக்குது, ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆப்ஷன் வாங்கட்டுமா அப்படின்னா அது வந்து Money மேனேஜ்மெண்ட் கிடையாது. உங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் லைக் பேங்க் Nifty பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லாட்டு தான் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணணும். Not more than two lot. Two லாட்டுக்கு மேலே எக்காரணத்து கொண்டு ட்ரேட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஒரு லட்ச ரூபா உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா Nifty அப்படின்னா ஒரு லாட்டு தான் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணணும். என்கிட்ட இருக்கிற அமௌண்ட் எல்லாத்தையும் நான் வந்து ஆப்ஷன் வாங்கிட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி முப்பது பர்சன்ட் நான் வந்து ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணேன், முப்பது பர்சன்ட் அடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு முப்பது பர்சன்ட் அடிச்சு அடிச்சிச்சு அப்படின்னா முப்பதாயிரம் ரூபா போச்சா? அப்படி பண்ணக்கூடாது. ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு லாட்டு தான் ட்ரேட் பண்ணணும், not more than two lots. ஓகேங்களா? இதில் வந்து money management and risk management பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து Market இல் ஒரு சஸ்டைனபிள் ட்ரேடராக இருப்பீங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து சூப்பர் சூப்பர் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. நீங்கள் இந்தியன் Market ஆன்லைன் வகுப்பு எடுக்கிறீங்களா? உங்களுடைய தொலைபேசி எண் கிடைக்குமான்னு கேட்டுக்கிறாங்க. நான் என்ன இந்தியன் Market எடுக்காத ஃபாரின் Market யார் எடுக்கிறாங்க? ஆனால் இந்தியன் Market டுக்கு நான் வந்து ஆன்லைன் இது கிளாஸஸ் எடுக்கிறது இல்லைங்க, டைம் இல்லை, அது அவ்வளோதான். ஓகேங்களா? டைம் இருந்துச்சு அப்படின்னா கிளாஸஸ் என்ன, நான் அங்கே போடுறேன் இங்கே போடுறேன்ட்டு ஏதாவது சீன் போட்டுட்ருக்கலாம். பட் எனக்கு அந்த அளவுக்குலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. சும்மா Market, அதுக்கப்புறம் யூடியூப் வீடியோ, அதுக்கடுத்து வந்து ஃபேமிலி. இதுக்கே வந்து ஃபேமிலியில் சண்டை வந்துடுது. எப்போ பாரு ஆஃபீஸ்லேயே உட்காந்துட்டு இருக்கிற, எங்ககிட்ட கொஞ்சம் நேரமாவது பேசுறியா அப்படின்னு என் பொண்டாட்டிக்கு எனக்கு அப்பப்போ சண்டை வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து இதை பற்றி யோசிக்கிறதுக்கு ஐடியா இல்லை. இன்கேஸ் இன் ஃப்யூச்சரில் ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து என்னுடைய சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து மயில்சாமி அப்படிங்கிற ஒரு ஐடி தான் வந்துருக்குது. சார் வணக்கம், my name Mayilsamy. எனக்கு சிக்ஸ்டீன் லேக் டெப்ட் இருக்குது. Business is barber shop. நான் ஃபிஃப்டி கே லாஸ்ட் இயர்ஸில் லாஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகி இருக்குது. எனக்கு maximum ten to twenty K capital arrange பண்ண முடியும். ஆனால் எனக்கு ட்ரேடிங் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, கடன் ப்ராப்ளம் இருக்குது. எனக்கு இதை சரி சரியாக இருக்கும், எனக்கு இது சரியாக இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் ஆர் ட்ரேடிங் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது அவர் வந்து பதினாறு லட்ச ரூபா கடன் வச்சிருக்கிறாராம், பார்பர் ஷாப் வச்சிருக்கிறார். ஐம்பதனாயிரம் ரூபா போன வருஷம் வந்து லாஸ் பண்ணிட்டேன் Market இல். இப்போ வந்து Market இல் நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி பண்ணியிருக்கிறேன். பத்தாயிரம் இருபதனாயிரம் ட்ரேடிங்கில் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணட்டுமா இல்லை ட்ரேடிங் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாதீங்க, ட்ரேடிங்கும் பண்ணாதீங்க. மயில்சாமி சார், உங்களுக்கு வந்து பதினாறு லட்ச ரூபா கடன் இருக்குது. அந்த பதினாறு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வட்டி இல்லா கடனாக வாங்கியிருக்க மாட்டீங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிட்டு தான் இருப்பீங்க அந்த பதினாலு லட்சம் வாங்கின இடத்துல. ஸோ நீங்கள் பத்தாயிரம் இருபதாயிரத்தை வந்து Market டில் போட்டு அதில் வர்ற சொற்ப அமௌண்ட்டுக்கு இது இந்த பக்கம் வந்து இன்ட்ரெஸ்ட் எங்கேயோ போயிட்டுருக்கும். அதனால வந்து உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குதோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக வர வர நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முதல்ல கடனை பே பண்ணுங்க. கடனை வந்து கிளியர் பண்ணுங்க, டெப்ட் இல்லாமல் இருங்க. கடனை கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் ட்ரேடிங்க்கே வராதிங்க. பதினாறு லட்ச ரூபா கடன் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதுக்கு வந்து நீங்கள் ஒரு ரூபா வட்டி போட்டால் கூட நீங்கள் பதினாறாயிரம் ரூபா நீங்கள் வந்து பே பண்ணணும் பெர் மந்த்து. அப்படிங்கும்போது இது வந்து நீங்கள் வந்து ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் வந்து அதை யோசிக்காதீங்க. தயவு செஞ்சு அந்த கடனை வந்து கட்டிட்டு அதுக்கப்புறமா ட்ரேடிங் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஷனுக்கு இந்த வீடியோவில் ஆன்சர் கொடுத்துட்டேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.